வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. ஒரு மான் மழுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் விடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் சன்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்கலலே மலை மாமகளே, தொழும் பூங்கலலே மலை மாமகளே, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ. சொர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, சொர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே.
பல தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தே துவதுன் மணி நேத்திரங்கள் பணிந்தே துவதுன் மணி நேத்திரங்கள் சக்தி பீடமும் நீ ஆ சக்தி பீடமும் நீ சர்வமோட்சமும் நீ சக்தி பீடமும் நீ சர்வமோட்சமும் நீ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.